நாம் இன்றைக்கி குயிக்காக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த காம்போ ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துகிட்டு ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம தனியாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். அடுத்து குக்கர் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் கொஞ்சமாக சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட வாக்கில் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதனோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசி, தேங்காய் பால் இது ரெண்டையுமே நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு சாப் பண்ணதையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக உதிரி உதிரியாக கரெக்டாக குக் ஆகிருக்கு. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இதனோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரொம்பவும் டேஸ்டியான thengai paal sadham ரெடி ஆயிடுச்சு. இப்போ குயிக்காக ஒரு கிரேவி பண்ணிடலாம். அதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்த்துட்டு நம்ம இதை வதக்கிக்கலாம். இதனோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா மீடியம் ஃப்ளேமில் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வச்சு நம்ம நல்லா அதை குக் பண்ணிக்கலாம். சாப் பண்ணி வச்சுருக்க mushroom ஐ மசாலாவோட சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போது mushroom லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். இதனோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை குக் பண்ணிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவும் டேஸ்டியான கிரேவி ரெடி ஆகிடும். இது தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு பர்ஃபெக்டான காம்போவாக இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.